ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே சிம்ம ராசியை சார்ந்த 9 பாதங்கள் என்னென்ன? மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த சிம்ம ராசியினுடைய குணாதிசயங்களை நாம் பார்க்கலாம். பிறவியிலே தலைமை தாங்கும் பண்பை உடையவர்கள், அன்புக்கு அடங்குபவர்கள், அடங்காதவர்களை அடக்கி வைப்பவர்கள், அரசியலுக்காகவே பிறந்தவர்கள், அரசியல் பதவியை தவறாமல் பெறுபவர்கள், நிர்வாகத்திறனிலே கொடிக்கட்டி தலைமை பண்பை ஏற்று மக்களுக்காக பாடுபடுபவர்கள். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற 4 பெயர்ச்சிகள்: 1 சூரியனுக்கு உரியது ராசிநாதன், 2 சுக்கிரனுக்கு உரியது, 3 புதனுக்கு உரியது, 4 செவ்வாய்க்கு உரியது. அந்த பலாபலன்களையும் கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து இப்பொழுது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவின் மூலம் நாம் பெற இருக்கின்றோம். பிப்ரவரி மாதம் சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? எதிலும் தன்னுடைய ஈடுபாட்டினை முழுமையாய் கொடுக்கும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் ராசிநாதன் அனுகூலமாய் இருக்கின்றார். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும்.
தன லாபம் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், இவர்களால் செலவு ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பல வரத்து கூடும். காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரித்து பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே குறிப்பாக விருந்து நிகழ்ச்சியிலே குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கட்சி தலைமையின் ஆதரவு கிட்டும். கலைத்துறையினர் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பும் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த பின்னடைவு நீங்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செலவு கூடும். கவனத்துடன் பாடங்களை படிப்பது அவசியம். எதிரில் இருப்பவர்களை எடை போட்டு சாமர்த்தியம் உண்டாகும். பெண்கள் பெற்றோர்கள் ஆசியை பெற்றால் எந்த காரியத்திலும் வெற்றி பெறலாம். உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முன்கோபம் வந்தாலும் அதனால் பாதிப்பு இருக்காது. பண வரத்து அதிகரிக்கும். மனோதைரியம் கூடும். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சமாளித்து முன்னேறி விடுவீர்கள். ஆனால் மற்றவர்களுடைய சூழ்ச்சிக்கு ஆளாகாமல் கவனமாய் இருப்பது அவசியம். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்கள் எதிலும் சுறுசுறுப்புடன் இருந்து அவசியம் பாடங்களை படிப்பதில் கவனம் தேவை. உத்திரம் 1ஆம் பாதத்தை உடையவர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த பிப்ரவரி மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு ஆகியவை இருக்கும். சக ஊழியர்களை நிதானமாய் பேசுவது நல்லது. தெய்வ பணிகளில் ஈடுபட்டால் மன தெளிவும் நிம்மதியும் உண்டாக தடை இருக்காது. சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் என்னென்ன? தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து சிவனை வணங்க பிரச்சனைகள் குறையும், காரிய வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 20, 21. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி 26, 27. இதுவரையில் நாம் பொது பலனாக மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம்.
ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து தங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து பலாபலன்களை பெறலாம். இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.